அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவுங்க. அதாவது நம்ம இறை வழிபாட்டை வந்து ஆடி மாதத்தில் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆனந்த மகிழ்ச்சி கொள்வார்கள் இறைவன் சொல்லுவாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இயற்கையும் தெய்வம் தான் இல்லையா? அப்படிப்பட்ட இயற்கையை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் நம்ம வரக்கூடிய 3ஆம் தேதிங்க. ஆடிப்பெருக்குன்னு சொல்லுவோம். ஆடினாலே அத்தனை நாளும் விசேஷம்தான். அதில் மிக முக்கியமான நாட்கள் அப்படின்னா அது ஒரு சில நாட்களை சொல்லுவோம். அதில் வரக்கூடிய 3ஆம் தேதி ஆகஸ்ட் 2025 ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்குனா என்ன? காவிரியை போற்றி வணங்கக்கூடிய ஒரு நாள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள்னு சொல்லுவோம். அதோடு திருமாங்கல்ய சரடு மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாங்க இந்த ஆடிப்பெருக்கு. ஆடி மாதம் அம்மன் மாதமாகவே போற்றுவாங்க. அன்னை பராசக்தியை மட்டும் கிடையாது, நீராகவும் இருந்து மக்களை காக்கும் காவிரி தாயாகவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவங்க அருள் புரிஞ்சிட்ருக்காங்க. அவங்கள வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் தான் ஆடிப்பெருக்குன்னு நம்ம சொல்லுவோம். சரி, ஆடி மாதத்தில் வரக்கூடிய 18வது நாளை தான் ஆடி 18ஆம் பெருக்கு, ஆடி பெருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அந்த நாளில் என்ன செய்யலாம் ரொம்ப விசேஷமான நாளில் அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய நீருக்கு வந்து வழிபாடு பண்ண போகிறோம். எப்படி பூஜை அறைக்கு போய் சுவாமிக்கு வந்து நம்ம பூ வைத்து விளக்கு ஏற்றி வைத்து அவங்களுக்கு தேவையான பழங்கள், அப்புறம் புத்த ஆடைகள், நறுமண பொருட்கள், வாசனை திரவிய பொருட்கள், அதுக்கப்புறம் மங்கள பொருட்கள் இதெல்லாம் வைத்து எப்படி வழிபாடு செய்வோமோ அதே மாதிரி நம்ம வீட்டில் நீர்நிலை கொடுக்கக்கூடிய ஆதாரம் மிகுந்த அந்த இடத்திற்கு பூஜை செய்கிறது. இப்போது கிராமப்புறங்களாக இருந்தால் இந்த கிணறு வச்சுருப்பாங்க, அங்கே போர் செட்டு அங்கே வச்சு வழிபாடு பண்ணுற பழக்கம். நம்ம நகர்ப்புறங்களில் இருக்கிறோம் அப்படின்னும் பொழுது நம்ம மோட்டர் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, எங்கே நம்ம போர் போட்டு தண்ணி வருதோ அங்கே வச்சு வழிபாடு செய்யலாம். பம்படி செட் இருக்கும் அங்கே. இல்லை நம்ம ரொம்ப அப்பார்ட்மெண்ட் கலாச்சாரங்களில் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம சிங்க், பாத்திரம் வாஷ் பண்ணுற சிங்க் இருக்குல்ல, நல்லா சுத்தமாக அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட வச்சு பூஜை செய்யலாங்க. முதல் விஷயம் எப்படி பூஜை செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். நான் சொன்ன இடங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக ஒரு மா கோலம் போட்டுக்கோங்க, இல்லை கோல மாவில் கூட கோலம் போட்டுக்கோங்க. அழகாக தலைவாழை இலை போட்டுக்கோங்க. அங்கே 2 குத்து விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. நான் டெமோன்றதுனால உங்களுக்கு அப்படியே செஞ்சு காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. கலசம் வைத்து வழிபாடு செய்கிறது ஏற்றம். நான் நிரந்தர கலசம் வச்சு தான் நம்ம நீர்நிலையங்களில் வந்து நான் பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த நிரந்தர கலசம் வைத்து வழிபாடு பண்ணுறது ஏற்றம் தரும். கலசம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலசத்தில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி, கொஞ்சம் துவரம் பருப்பு, 2 ஏலக்காய், கிராம்பு, 1 ரூபாய் நாணயம், கொஞ்சமாக சட்டிக மஞ்சள் தூள் சேர்த்து வைத்து வழிபாடு செய்கிறது.
2 குத்து விளக்கு எடுத்துக்கோங்க. நம்ம காதோல கருகமணி, பல வகையான பழங்கள், அதுக்கப்புறம் ஒரு ப்ளவுஸ் பிட்டு, இல்லைன்னா ஒரு அழகாக புடவை எடுத்து வச்சு கூட பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பழங்கள் தான் ரொம்ப முக்கியமானது. நம்ம ஆடிப்பெருக்கு அன்னைக்கு காவிரி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடியது மா, பலா, வாழை, அதுக்கப்புறம் நிறைய பழங்கள், கரும்பிலிருந்து அந்த பலாப்பழம்னு சொல்லுவாங்க, எல்லாமே எல்லா விதமான பழங்களையும் வைத்து நைவேத்தியம் பண்ணுறது அன்னைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நீர், நம்ம சொம்பில் வந்து நீர் பிடிச்சிக்கோங்க. அது வந்து கலச சொம்பு, அதில் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. பச்சரிசி இருந்தால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அழகாக மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், அப்புறம் வெள்ளி நகைகள், தங்க நகைகள், பணம், இதெல்லாம் வச்சு நம்ம வந்து அன்னைக்கு காவிரி தாய்க்கு வந்து நம்ம அன்னைக்கு வந்து வழிபாடு செய்கிறோம். ஸோ இதில் உங்களுக்கு என்னென்ன கிடைக்குமோ எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்குன்றது எப்போவும் எல்லா பூஜையிலையும் இருக்கணும். இந்த காய்க்கு பேர் எனக்கு தெரியல, இந்த காயும் பூஜைக்கு வைக்கணும் நம்ம அன்னைக்கு. அதனால் இந்த காய் பார்த்து கிடைச்சா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா கிடைக்கிற பழங்கள் வைத்து வழிபாடு பண்ணிக்கலாம். ராஜகனின்றது ரொம்ப முக்கியமானது. அந்த எலுமிச்சங்கனியும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நோன்பு சரடு வந்து நம்ம கட்டிக்கணும். அன்னைக்கு வந்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரைக்கு போய் தான் வழிபாடெல்லாம் பண்ணுற பழக்கம். வீட்லேயே பண்ணுறதுனால நம்ம அந்த நோன்பு கயிறுன்னு சொல்லுவோம். மஞ்சள் கலர் கயிறு வந்து பூஜை பண்ணிவிட்டு எடுத்து நம்ம கழுத்தில் கட்டிக்கிறது. ஆண்களாக இருந்தால் வலது கையில் கட்டி விடுவாங்க, பெண்களாக இருந்தோம் அப்படின்னா நம்ம கழுத்தில் கட்டிக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட கொடுத்து நம்ம கட்டிக்கிறது, குழந்தைங்களுக்கு நம்ம கட்டி விடுறது ரொம்பவே சிறப்பானது. ஆடிப்பெருக்கு அப்படின்னாலே பெருகி வரக்கூடிய நன்மைகளை நம்ம வந்து அழகாக வந்து வரவேற்க காத்திருக்கணும். இது வரைக்கும் வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சரியாகணும், ஆடி 18ஆம் பெருக்குக்கு அப்புறமாவது என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஸோ இந்த மாதிரி நீர் நிலையங்களுக்கும் நம்ம அழகாக வந்து குங்குமம் வச்சு, சந்தனம் வச்சு, பொட்டு வச்சு, அதுக்கு பூ வச்சுக்கோங்க. ஏன்னா அன்னைக்கு நமக்கு அவங்க தான் தெய்வம், நமக்கு தண்ணி தான் நமக்கு தெய்வம் அன்னைக்கு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு. அதனால் பச்சரிசி மா கோலம் போட்டுக்கோங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் சிங்கில் வந்து பக்கத்தில் வச்சு பூஜை பண்ணுறீங்கன்னா சிங்கை வந்து சுத்தப்படுத்திக்கோங்க. அந்த பைப்புக்கு வந்து அழகாக பொட்டு வச்சு பூ வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம எப்படி இறைவன்கிட்ட நமக்கு தேவையானதை கேட்டு வழிபாடு செய்வோமோ அதே மாதிரி இந்த காவிரி அன்னைக்கிட்டையும் எப்போவும் நீர் நிறக்கிற இருக்கணும் வீட்டில், அப்படி இருக்கிற மாதிரி வாழ்க்கையும் செழிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுப காரியங்கள் பெருசாக செய்ய மாட்டாங்க. ஆனால் ஆடி பெருக்கு அன்னைக்கு செய்வாங்க. நல்ல காரியங்கள் ஆரம்பிப்பாங்க. தொழில் வியாபாரம் இதெல்லாம் வந்து பெருகணும்னு சொல்லி அன்னைக்கு வந்து அதை பற்றி பேசுவாங்க. இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி செய்வாங்க. சொத்து வாங்குறவங்க அன்னைக்கு வாங்குவாங்க. இந்த நாளில் எந்த பொருளை வாங்கி வீட்டில் சேமித்தாலும் அது பல மடங்கு பெருகும்னு ஒரு பெரிய ஐதீகம் இருக்குங்க. அதனால தான் இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அப்படின்றது அதுக்கு ஒரு அவ்வளோ நிறைய ஒரு சாஸ்திரப்படி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இந்த 18 அப்படின்ற ஒரு நம்பருக்கே வந்து நிறைய சாஸ்திரங்கள் சொல்கிறாங்க. ரொம்ப விசேஷமானதாகவே சொல்கிறாங்க.
பஞ்சபூதங்களில் ரொம்ப முக்கியமானது நீர். நீரில் இருந்து தான் உயிர்கள் தோன்றியதாகவே சொல்லுவாங்க. அதனால் நீரை போற்றி வணங்கி நீருக்கும் ஆறுகள் போன்ற நீர்நிலைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் ஒரு நாள் தான் ஆடிப்பெருக்குன்னு சொல்லுவோம். மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா வறண்டு கிடக்கும் ஆறுலாம், ஆனால் ஆடிப்பெருக்குன் பொழுது பெருகி பொங்கி வரும்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பல மடங்காக பெருகி நமக்கு வெற்றியை தரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஆறு நீரையும் மழையையும் மட்டுமே நம்பி விவசாயம் செய்த காலம்லாம் இவ்வளவோ இருந்திருக்கு இல்லையா? அப்படி விவசாயம் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அரிசி சாப்பாடு கிடைக்கும். அந்த அரிசியை நமக்கு சாப்பாடாக மாற்றி கொடுக்கக்கூடிய அந்த நீருக்கு இவ்வளோ முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். ஆடி மாதம்தான் விவசாய பணிகளை துவங்குவாங்களாம். விவசாயிகள் வந்து அந்த நிலத்தை வந்து நிலமகளையும் நீர்மகளையும் வணங்கி தான் மண் செழித்து விவசாயம் செழித்து எங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிப்பாங்களாம் இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு. நம்மளும் நம்ம வாழ்க்கையில் நம்ம வீட்டில் நம்ம அழகாக நிறைய செல்வங்கள் வளங்கள் எல்லாமே பெருகணும்னு சொல்லி ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம அழகாக இந்த மாதிரி இலை போட்டு நீருக்கு வந்து வழிபாடு செய்வோம். எல்லாருக்கும் இந்த பதிவில் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆற்றங்கரைக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு அழகாக வாங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணி பாருங்கள். கல்யாணம் ஆகாதவங்க இருந்தாங்கன்னா இந்த வழிபாட்டை செய்யும்பொழுது சீக்கிரமாகவே திருமணம் நடக்கும்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கக்கூடியவங்களும் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நீர்நிலைகளை சென்று வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியமும் உண்டாகும்னு சொல்லுவாங்க. ஆக இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு உங்களால் முடியும் அப்படின்னா மங்கள பொருள்கள், உப்பு, பருப்பு, அரிசி இது போன்ற பொருட்களை வீட்டில் வாங்கி வைங்க. மளிகை சாமான் இருந்தால் அன்னைக்கு வாங்கி வைங்க. தங்கம், வைரம் இது போன்ற நகைகளை வாங்கி சேர்த்து வைங்க வீட்டில். எதை வாங்கினாலும் அது பன்மடங்கு பெருகணும்னு சொல்லுவாங்கங்க. பெருகணும் அப்படின்னு சொல்லி நான் உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.